I am the dialysis patient. What kind of food I can take? How much I am going to take my food like stand? Could you please advise to me? This will be helpful for that.
Dialysis patient என்ன மாதிரி உணவுகளை சாப்பிடலாம் அப்படிங்கிறது கேள்வி. ஸோ டயாலிசிஸ்ங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. ரெண்டு கிட்னியும் வேலை செய்யலை, கிட்னி ஃபெயிலியராக இருந்ததுன்னா கிட்னி செய்கிற வேலையை மிஷின் செய்யும். அதுதான் dialysis. அது ரத்தத்தில் உள்ள தேவையில்லாத கழிவுப் பொருளை வெளியேற்றுகிற வேலையை தான் கிட்னி செய்யுது. அந்த வேலையை வந்து மிஷின் செய்யும். அதுக்கு பேர் தான் dialysis. ஸோ அது மட்டும்தான் கிட்னி செய்யுதான்னு கேட்டால் அது கிடையாது. கிட்னி வந்து அந்த உள்ளங்கை அளவுக்கு இருக்கிற கிட்னி வந்து அதில் ஒன்றரை ஒன்றரை மில்லியன் ஒன்றரை கோடி நெஃப்ரான்ஸ் இருக்குது. அந்த ஒவ்வொரு நெஃப்ரானும் அந்த செய்கிற வேலை வந்து ஒரு ஒரு நம்ம ஒரு ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கிற மிஷினால் செய்ய முடியல. ஸோ dialysis பேஷண்ட் வந்து தொடர்ச்சியாக dialysis பண்ணும்போது அது ரிலேட்டடாக சில பிரச்சனைகள் வரும். சத்து குறைபாடுகள் வரலாம். கிட்னியில் முக்கியமாக எரித்ரோபாய்ட்டின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் சுரக்கும். அது வந்து ரத்தத்தில் இருக்க இரும்புச்சத்து அளவை அதிகரிக்க யூஸ் ஆகுது ரொம்ப. அந்த இரும்புச்சத்து அவங்களுக்கு குறைபாடு வரலாம். So iron dip rich food கா சாப்பிட்ணும். உதாரணத்துக்கு பழங்கள், பேரிச்சம்பழங்கள், முருங்கைக்கீரை அந்த மாதிரி, அல்லது நான்வெஜ்ஜாக இருந்தால் இந்த ஈரல் அப்படிங்கிற உணவுப் பொருள் சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி கால்சியம் ரொம்ப அவங்களுக்கு குறைபாடு வரும். அதனால் பால் கண்டிப்பாக அவங்க சேர்த்துக்க வேண்டியிருக்கும் கால்சியத்துக்காக. அது தவிர கால்சியம் அதிகமாக இருக்கிற கம்பு, சோளம் அந்த மாதிரி விஷயங்களையும் சேர்த்துக்கலாம். அது தவிர வந்து அவங்க முக்கியமாக வந்து தண்ணி வந்து பார்த்து குடிக்கணும். அவங்க எவ்வளோ குடிக்கணும் அப்படின்னா அவங்களோட அவுட்புட், அவங்க யூரின் போகிறாங்க, ஸ்டூல் பாஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி அந்த ஒரு யூரின் மட்டும் நம்ம மெஷர் பண்ணால் கூட அவங்க போகிற யூரினை விட அதிக அதை அதோடைய ஒரு ஐநூறு எம்எல் சேர்த்து அதுதான் அவங்க குடிக்க வேண்டிய அளவு தண்ணி. அது தவிர வந்து பொட்டாசியம் அதிகரிக்கமாக இருக்கிற உணவுப் பொருளை தவிர்க்கணும். பொதுவாகவே வந்து kidney failure பேஷண்ட்டுக்கு வந்து ஹைப்பர் கெலிமியான்னு சொல்லப்படுகிற பொட்டாசியத்தோட அளவு வந்து ரத்தத்தில் அதிகமாக இருக்கும். அதனால் அதை தவிர்க்கணும். குறிப்பாக சொல்லப்போனால் பழங்களில் வந்து அதிகமான அளவு பொட்டாசியம் இருக்கும். அதேமாதிரி இளநீயில் வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்கும். ஸோ பழனி, இளங்கள் இதை தவிர்க்கிறது நல்லது. ஸோ பொதுவாக வந்து dialysis பேஷண்ட் ஜென்ரலாக சாப்பிட்றதுனா நார்மலாக இட்லி, தோசை, இடியாப்பம் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். எண்ணெய் பலகாரங்கள் ரொம்ப வறுத்தது, பொரித்தது அந்த மாதிரி விஷயங்கள் தவிர்க்கணும். ரொம்ப காரமான உணவுகள் தவிர்க்கணும். சைவ சாப்பாடு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களுக்கு வந்து புரதம் வந்து ஆகாது. அதிகமாக புரதம் எடுத்துக்கிட்டாங்கன்னா கிட்னி மேற்கொண்டு பிரச்சனையாகும். அதனால் புரதச்சத்தை வந்து அவங்க பார்த்து சாப்பிட்ணும். அந்த அல்புமின் லெவல்லாம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம்.
ஸோ நான்வெஜ்ஜு தவிர்க்கிறது நல்லது. நான்வெஜ் எடுக்கிறனா என்றைக்கா ஒன்று எடுத்துக்கலாம், பொதுவாக தவிர்க்கிறது நல்லது. அதிக பொட்டாசியம் இருக்க உணவுப் பொருளை தவிர்க்கிறது நல்லது. எண்ணெய் சத்து அதிகமாக, மசாலா அதிகமாக ஃப்ரை பண்ண உணவுப் பொருட்களை தவிர்க்கிறது நல்லது. கண்டிப்பாக பேக்டு ஃபுட்ஸ் அது எல்லாத்துலேயுமே உப்பு அதிகமாக இருக்கும். நம்ம எந்த உணவுப் பொருள் ப்ரிசர்வ் பண்ணி வருது, நம்ம இங்கே லோக்கலாக அவைலபிளாக இல்லாமல் எங்கேயோ இருந்து வருது, சூப்பர் மார்க்கெட்லேயோ கடைகள்லையோ வாங்கக்கூடிய ஒரு பொருள் வந்து கண்டிப்பாக அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக நிறைய அடிட்டிவ்ஸ் சேர்த்துருப்பாங்க. அதில் உப்பு இருக்கும் பொதுவாகவே. அதனால் அந்த மாதிரி உணவுப் பொருட்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது.